காலம் ரொம்ப வேகமாக கணினி வேகத்தில் இருக்கிறதுனால அனுமதி கேட்குறப்போ மட்டும் முடிஞ்ச அளவுக்கு உடனுக்குடன் அனுமதி கொடுக்கணும். சில நேரங்களில் அதிகாரிங்க ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருந்தால் கொஞ்சம் உடனே ஆல்டர்னேட் பண்ணி கொடுத்து விடுங்க. இந்த வகையில் எங்களுக்கு ஆரம்பத்திலேருந்து நீங்கள் நல்லாவே கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்னும் சின்ன சின்ன குறைபாடுகள் இல்லாத வகையில் பார்த்து கொள்ள வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல எங்கள் கட்சி சார்பாகவும் முழுமையாக ஒத்துழைப்பை கொடுப்போம் என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நடவடிக்கை எடுக்கிறோம். யாருமே அதிகாரிகள் இப்ப எல்லாருமே தேர்தல் ஆணையத்தோட நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வர்றதால எல்லாருமே விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் செயல்பட வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்காங்கன்றதால அதுல விதிமீறல்கள் இருக்காது. அப்படி ஏதேனும் நீங்கள் உணர்ந்தால் அது குறித்த தனியாக தெளிவாக குறிப்பிட்ட எந்த இடத்தில் விதிமீறல் இருக்கு அப்படின்னு நீங்க உணர்றீங்களோ அது சொல்லுங்க, உடனே நடவடிக்கை எடுக்கிறோம்.
நன்றி.
தனியார் வாகனங்கள்லாம் வந்து நாங்க போற வழியில வர்றது அந்த வீடியோகிராஃபர் வந்து அதை போட்டோ எடுத்து எங்களுடைய தேர்தல் கணக்குல வந்து காமிச்சிடுறாங்க. கொடி இல்லாத வண்டி கூட அந்த பிரச்சார வாகனம் போகும்போது கூட ஒரு டிராபிக்ல மாட்டிச்சுன்னா அந்த வாகனத்தை கூட இது வந்து தேர்தல் கணக்குல வரும் அப்படின்னு வந்து அந்த மாதிரி நிலைமைலாம் ஏற்கனவே நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து தயவு செய்து களைய வேண்டும். அதே போன்று எல்லாமே வந்து இப்ப ஆன்லைன் ஆகி ஆகிவிட்டது. அதிகாரிகள்லாம் வந்து தயவுசெய்து கட்சிக்காரங்களாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து அது எளிமையாக வரவங்களுக்கு கொஞ்சம் தயவுசெய்து எளிமையாக நடைபெற முயற்சி செய்ய வேண்டும், நடைபெற வழிவகை செய்ய வேண்டும். அதே போன்று அந்த மனு தாக்கலும் போது ஆளுங்கட்சிக்கு ஒரு ஒரு நிலைப்பாடும் மற்ற கட்சிக்கு ஒரு நிலைப்பாடும் வந்து நிறைய தேர்தலில் நடக்குது. அதையும் வந்து களையப்பட வேண்டும். சில போலீஸ் அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பல தேர்தலுக்கு தேர்தலுக்கு போயிடுறாங்க, திருப்பியும் வந்து இது இதே இந்த ராணிப்பேட்டை இந்த மாவட்டத்திலேயே ராணிப்பேட்டை தொகுதியிலேயே பார்த்தீங்கன்னாக்கா சில போலீஸ் அதிகாரிகள்லாம் ஒன்பது வருடங்களாக இருக்கிறாங்க. சும்மா வந்து எலெக்ஷன் நேரத்தில் ஒரு மூணு மாசம் போறாங்க. அந்த மாதிரி அதிகாரிகள்லாம் இந்த நேரத்தில் பணியிடை மாற்றம் செய்ய பணி மாற்றம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் பாமக சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனுமதி வாங்கிட்டாங்க. ஆனால் ராணிப்பேட்டை அனுமதி வாங்கணும்னு அன்றைக்கி நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சோம். அது மாதிரி மறுபடியும் அந்த பிரச்சாரம் வர வர வாகனத்துக்கு இங்கே அனுமதி வாங்கணும்னு அப்படி அந்த மாதிரி எதாவது ஒரு கட்டுப்பாடு இருக்கா?
எந்த பிரச்சாரத்தின் போதும் ஒரே பகுதியில ரெண்டு அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் ஒரே நேரத்துல பண்றதா இருந்தா நம்ம வந்து தகுதியின் அடிப்படையில தான் நம்ம வந்து கொடுப்பாங்க.
இல்லை மேடம், பிரச்சார பிரச்சார வாகனம் அவங்க கூட வர வாகனங்கள், அந்த
அதுல
மேடம் மேடம் அதை சொல்லலைங்க அவரு.
வாகனம் பிரச்சார வாகனம் தலைவர் கூட வரும்போது பிரச்சார வாகனம் அவங்க தனியாக ஒரு மைக் கொண்டு வருவாங்க.
நட்சத்திர பேச்செல்லாம் சொல்லாதீங்க, தலைவர்கள் வருகின்ற வாகனத்துக்கு.
ஏன்னா தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு வர்றதுனால அந்த வாகனம் இங்கே வரும்போது கடந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் அது வந்து இந்த தேர்தல் அலுவலர் என்ன பண்ணிட்டாங்க, இங்கே நீங்கள் உரிய அனுமதி வாங்கணும், அங்கே வாங்கி செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி எதாவது இங்கே கட்டுப்பாடு இருக்கா இருக்கா?
ஆமா, நீங்க எந்த இடத்துல பிரச்சாரம் பண்ண வரீங்களோ அது வரைக்கும் நீங்க வந்து வாகன அனுமதி பெற்றிருக்கணும்.
சரி, நன்றி.
மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட.